sunlife தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று 12/4/2024 வெள்ளிக்கிழமை, பங்குனி மாதம் 30ஆம் நாள், சதுர்த்தி திதி பகல் 1:12 வரை. ரோகிணி நட்சத்திரம் இன்று நள்ளிரவு 12:51 வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி ஆகிய குருவின் 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் அனைவருக்குமே தாராபலமுள்ள எதையும் செய்வதற்குரிய சிறந்த நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய சொந்த வாழ்க்கை, வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற அமைப்புகளில் ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய எதையும் செய்து அதன் மூலமான சாதகங்களை, பணவரவுகளை அடையக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். அடுத்து 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு 12ஆம் இடத்தில் ராகு அமர்ந்திருக்கின்ற தூர தேசங்களின் மூலமாக நன்மைகள் வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. வெளிநாடு போகணுன்ற எண்ணங்களில் இருக்கக்கூடியவர்களுக்கு அதற்கான அடிப்படை அறிமுகங்கள் நடக்கக்கூடிய ஒரு சிறப்பு நாளாக இந்த நாளை சொல்லலாம். வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள் மூலமாக நல்ல செய்திகள் வரக்கூடிய அமைப்பு, பணவரவு வரக்கூடிய அமைப்பு. அதில் மிகப்பெரிய விதமாக ஒரு சொந்தக்காரர் வெளிநாட்டில் இருக்கிறாரு, என்ன கூப்பிடுறேன்னு சொல்லியிருக்கிறாரு, அதற்கான அனுமதிகளை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரியான அமைப்புகள் அப்படியே நிறைவேறக்கூடிய மேற்கு திசை லாபங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாகவே இந்த நாள் அனைவருக்கும் அமைந்திருக்கிறது. குறிப்பாக சொல்லப்போனால் அமெரிக்க, இங்கிலாந்து நாடுகளுக்கு போக வேண்டும், படிக்கணும், வேலை செய்யணுன்ற எண்ணங்கள் இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த எண்ணம் பலிக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. இங்கேயே இந்தியாவில் இருக்கக்கூடியவர்களுக்கு அந்நிய இனம், மதம், மொழி பேசுகின்றவர்களின் மூலமாக ஆதரவுகள், அவர்களின் மூலமான ஒரு பொருள் உதவிகள் கிடைக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாளை சொல்லலாம். கருமை நிற பொருட்கள் தயாரிப்பவர்கள், விற்பவர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு ஒரு நல்ல லாபங்கள் வரக்கூடிய தன்மை. டயர் சார்ந்த விஷயங்களை செய்யக்கூடியவர்கள், கருப்பு நிற குடைகளை தயாரிக்கக்கூடியவர்கள், கருப்பு நிற துணிகள் சம்பந்தப்பட்டவர்கள் எல்லோருக்குமே கடந்த காலத்தில் இருந்து வந்த நஷ்டங்கள், விரயங்கள் அத்தனையும் விளக்கக்கூடிய லாபம் வரக்கூடிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது மேஷராசிக்காரர்கள் அனைவருக்குமே இன்று. ரிஷபராசிக்காரர்களுக்கு லாபங்கள் வரக்கூடிய சிறப்பான நாள். வெற்றிகள் கிடைக்கும். எல்லா வயதிற்காரர்களுக்கும் இன்றைக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கக்கூடிய யோக நாளாக இருக்கும். சிறியவர்களுக்கு அண்ணன் அக்காள்களின் மூலமாக உதவிகள் இருக்கக்கூடிய அமைப்பு. அண்ணன் அக்காள்களுடைய கையை எதிர்பார்த்து ஒரு நிலையில அவர்களை அண்டி பிழைத்து கொண்டிருப்பவர்களுக்கு தனியாக சுதந்திரமாக இயங்கக்கூடிய தன்மை என 11ஆம் இடத்து லாபகரமான ராகு அனைத்து அமைப்புகளையும் வயதிற்கேற்றாற் போல சிறப்பாக செய்து கொடுக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். லாபத்தில் ராகு வருதுன்றது கோச்சார ரீதியாக 18 வருடங்களுக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய மிக உன்னதமான ஒரு அமைப்பு. அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா 18 வருஷமாக நீங்கள் எது எதில் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்களோ அது எல்லாமே அப்படியே படிப்படியாக நிறைவாக வரும், வயதிற்கு ஏற்றாற் போல என்கின்ற ஒரு நல்ல உண்மையான அமைப்புகள் உருவாகக்கூடிய யோக நாளாகவே இந்த நாள் அமைந்திருக்கிறது.
அது ஒரே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியான ஆன்மீக எண்ணங்கள் இப்போது ரிஷபராசிக்காரர்கள் எல்லோருக்குமே ஒரு தவம், தியானம் போன்ற அமைப்புகள் அல்லது பயிற்சி மையங்கள், ஆன்மீக நிலையங்களில் இன்றைக்கு போய் சேரலாமா என்கின்ற ஒரு ஈடுபாடுகள் அதிகம் வரக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையும். குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாருக்குமே இன்னைக்கு ஒரு மாதிரியான அனுசரணையாலான போட்டிகளற்ற மனப்பான்மை உருவாகக்கூடிய சிறப்பு நாளாக அமைந்திருக்கிறது ரிஷபராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இன்று. மிதுனராசிக்காரர்களுக்கு தொழில் சங்கடங்கள் தீரக்கூடிய சிறப்பு நாளாக இந்த நாளை சொல்லலாம். வேலை, தொழில், வியாபாரம் போல எந்தெந்த இடத்துல இருக்கிறீங்களோ அவைகள் அத்தனையும் அப்படியே பனி போல விலகக்கூடிய, சூரியனை கண்ட பனின்னு சொல்லுவோம் இல்லையா, விடிஞ்ச உடனே இருக்கிற பனி எல்லாமே சூரியன் வந்தவொடனே அப்படியே உருகி போயிடுற மாதிரி கவலைகள் எல்லாம் தொழில் நிலைமைகளில் மாறக்கூடிய சிறப்பு நாளாக இந்த நாள் அமையும். அதுலேயும் ஓடிக்கொண்டே இருக்கக்கூடிய தொழில் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவர்கள், ஆட்டோ ஓட்டுநர்கள், டாக்ஸி ஓட்டுநர்கள், இருசக்கர வாகனத்தை வச்சு பிழைக்கக்கூடியவர்கள், உணவு டெலிவரி செய்யக்கூடியவங்க எல்லாருக்குமே இன்னையிலிருந்து நல்ல வெகுமானம், வெகுமதி அனைத்தும் கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பு நாளாக இந்த நாள் அமையும். ஒரே ஒரு கார் வச்சிருக்கிறேன், ஒரே ஒரு ஆட்டோ வச்சிருக்கிறேன், இன்னும் ஒன்று வாங்கினா இன்னும் கொஞ்சம் வருமானம் இரட்டிப்பாகும், ஒரு ஆளை போட்டு கூட நான் தொழில் பண்ணிக்க முடியும். இந்த முயற்சிகள் இருக்கக்கூடியவர்களுக்கு தானே அத்தனை உதவிகளும் தேடி வரக்கூடிய வருமானம் இரட்டிப்பாக மாறக்கூடிய ஒரு சிறப்பு நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. சிலருக்கு இப்போது கிழக்கு நோக்கிய பயணங்கள் இருக்கும். கிழக்கு நாடுகளுக்கு போகக்கூடிய தன்மை, கிழக்கே இருக்கக்கூடிய சிங்கப்பூர், மலேசியா, ஆஸ்திரேலியா மாதிரியான நாடுகள் இருக்கக்கூடிய மிதுனராசிக்காரர்களுக்கு அங்கேயே ஒரு தொழில் நிலைத்தன்மை, வேலையை விட்டுட்டு தொழில் பண்ணலாம் என்கின்ற எண்ணம் உறுதியாகக்கூடிய அத்தனை சகல விதமான கஷ்டங்களும் அப்படியே விலகக்கூடிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது மிதுன ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு பாக்கியங்கள் நிறைவேறுவதற்கான தடைகள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைது. அப்பா ஒரு பக்கம், அம்மா ஒரு பக்கம், குழந்தைகள் ஒரு பக்கம் என மூளைக்கு ஒருவராக முகத்தை திருப்பிக் கொள்ளக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். நான் ஒன்று சொன்னால் அப்பா அதை வேறு விதமாக புரிஞ்சுக்கிறாரு. நான் வெளியே போய் பிழைக்கலான்றேன், நான் இந்த படிப்பு படிக்கலான்றேன், தூர இடங்களுக்கு போகலான்றேன், அல்லது இந்த மாதிரியான சூழ்நிலைகளுக்கு போகலாம்னு சொன்னால் நீங்கள் இன்னும் சின்ன பையனாகவே இருக்கிறீங்க, உங்களை நம்பி எப்படி வெளியிடங்களுக்கு அனுப்புகிறது என்பது போன்ற உண்மையான ஆதங்கத்தோடு பெற்றவர்கள் பிள்ளைகளை பற்றி கவலைப்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். பெற்ற மனம் பித்து பிள்ளை மனம் கல்லுன்னு சொல்லுவோம் இல்லையா, அது இன்றைக்கு கடகராசிக்காரர்களுக்கு அப்படியே நடக்கும். ஒரு 20 வயதுகளில் இருக்கக்கூடிய பிள்ளை நம்முடைய பேச்சை பார்த்து முரண்பட்டு கொண்டிருப்பது, எனக்கு சிறகு முளைத்து விட்டது, நான் பறந்தே தீருவேன் என்கின்ற ஒரு உறுதிப்பாட்டினை அவர் கொள்வதும், 40 வயதுகள் 50 வயதுகளில் இருக்கக்கூடிய அந்த குழந்தைகளை பெற்ற பெரியவர்கள் பெற்றோர்கள் எல்லாருமே இன்றைக்கு குழந்தைகளை பார்த்து கவலைப்படுவதுமான ஒரு இரண்டுங்கட்டான் மனநிலைமை இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. சிலருக்கு இன்றைக்கு அப்பாவை பற்றிய ஆரோக்கிய குறைபாடுகளும் இருக்கக்கூடிய தன்மைகளும் இன்றைக்கு உண்டு. தந்தையின் சொத்துக்களை அனுபவிக்க முடியாமல் இருப்பவர்கள், சொந்த ஊருக்கு போக முடியாத நிலைமையில் இருக்கிறவங்க, சொந்த ஊர் சம்பந்தப்பட்ட வழக்கு தாவாக்கள் போன்றவைகள் இருப்பவர்கள், ஒரு வீடு கிடைச்சது ஆனால் அதை அனுபவிக்க முடியல, இந்த மாதிரி வழக்கு அமைப்புகள் இருக்கிறவர்களுக்கு இந்த வருட இறுதி வரை எதுவும் அப்படி ஒன்றும் சரியாக இருக்காது. ஆகவே எவரையும் நம்பக்கூடாது என்கின்ற ஆழ்ந்த ஞானம் கிடைக்கக்கூடிய நல்ல நாள் என்று.
சிம்மராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத சில நிகழ்வுகள், அதிர்ஷ்டங்கள் கிடைக்கக்கூடிய யோக நாள் இன்றைக்கு. பருத்தி புடவையாய் காய்த்தது அப்படி கூட நினைச்சுக்கலாம். அல்லது கிணறு வெட்ட பூதம் கிளம்புச்சு அப்படின்றதுக்கு பதிலாக கிணறு வெட்ட தெய்வம் கிளம்பியது என்பது போன்ற நீங்க ஒன்றை நினைத்து ஒரு செயலை செய்ய அந்த ஒன்று வேறாக நடந்து அது நல்ல விதமாக முடியக்கூடிய ஒரு சிறப்பு நாள் இன்றைக்கு. அதிகம் உழைக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு அப்படி ஒன்றும் பெரிய உழைப்பில்லாமலே சில அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தெரியக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். பேராசை பெருநஷ்டம்னு சொல்லுவோம் இல்லையா? ஆனால் நம்முடைய ஐயா அப்துல் கலாம் ஐயா சொன்னாங்க பாருங்க, பேராசை படுங்க, அப்பதான் ஆசைப்பட்டதாவது கிடைக்கும்னு சொன்னாங்க இல்லையா? அது மாதிரியான ஒரு பேராசை நிகழ்வை நீங்கள் யோசித்து அது ஆசைப்பட்டபடி நடக்கக்கூடிய ஒரு 10% கம்மியாக நடந்தது அவ்வளோதாங்க, ஆனாலும் நடந்தது என்பது மாதிரியான எதிர்பாராத நல்ல திருப்பங்கள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. கடந்த காலங்களில் பங்குச்சந்தை, யூக வணிகம் போன்ற அமைப்புகளில் பணத்தை இழந்தவர்கள், சமூக ஊடகங்களில் அறிமுகம் இல்லாதவருடைய பேச்சை நம்பி கொஞ்சம் பணத்தை ஏமாந்துட்டேன், இனிக்க இனிக்க சாட்டிங் பண்ணாரு, அப்படி சாட்டிங் பண்ணதில் இவ்வளவு பணம் போச்சு, இந்த மாதிரியான குறைகளோடு இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்கள் அனைவருக்குமே பணத்தின் மீது இருந்த குறைகள் அத்தனையும் தீர்ந்து பணவரவுகள் வரக்கூடிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது சிம்மத்தினர் எல்லோருக்குமே இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு வேற்றுமத நண்பர்கள் கை கொடுக்கக்கூடிய சிறப்பான நாளாக இந்த நாள் அமையும். இன்னைக்கு சில நல்ல அறிமுகங்கள் கிடைக்கும். நம்முடைய மொழி பேசாதவர், வேற நாட்டுக்காரர், வேற மாநிலத்துக்காரர் போன்றவர்கள் மூலமாக ஒரு இணக்கமான உறவுகள். பரவாயில்லை, ஒரு தெரியாதவராக இருந்தாலும் கூட நம்ம மேலே கொஞ்சம் உரிமையோடு நல்ல விதமான ஒரு தன்மைகளை காட்டுறாரு, நம்முடைய நன்மையை அவர் எதிர்பார்க்கிறார் என்பது போன்ற நல்ல சிந்தனைகள், நல்ல அறிமுகங்கள், நல்ல விதமான தன்மைகள் அத்தனையும் வெளியிடங்களில் நடக்கக்கூடிய ஒரு சிறப்பு நாளாக இந்த நாள் அமையும். பெற்றோர்களுடைய சம்மதம் கிடைக்கக்கூடிய நாள்னு கூட சொல்லிடுவேன். வாழ்க்கை துணை அமைப்புகளில் ஒரு கணவனை ஒரு மனைவியை நான் வேறு விதமாக தேர்ந்தெடுத்திருக்கிறேன், வேறு இனத்துக்காரராக இருக்கிறார் அல்லது முற்றிலும் பொருந்தாத ஒரு அமைப்பாக இருக்கிறார், நான் நான் வெஜிடேரியன், அவர் வெஜிடேரியன், நான் வெஜிடேரியன், அவர் நான் வெஜிடேரியன், இந்த மாதிரியான உணவு பழக்க வழக்கங்கள் மாறுபட்ட ஒரு அமைப்பில் சில சூழ்நிலைகளை தகப்பனும் தாயும் இந்த மாதிரி எதற்கு உனக்கு என்பது போன்ற ஒரு நிலையில் அனுமதி கொடுக்காம இருக்கிறாங்க என்கின்ற ஒரு கவலைகளில் இருக்கக்கூடிய இளைய பருவத்தினர் கூட உங்களுடைய சொந்த வாழ்க்கை அமைப்புகளில் உங்களுடைய கருத்துக்களுக்கு பெற்றவர்கள் செவிமடுக்கக்கூடிய, உங்களுக்கு அனுமதிகள் கொடுக்கக்கூடிய, மனமாற்றத்தை அடையக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். இன்னைக்கே பெற்றவங்க வந்து சம்மதிச்சில்ல, தலையாட்டில்லை அப்படின்னு சொன்னா கூட இன்னும் ஒரு 4 வார காலத்திற்குள் இந்த பலன்கள் அப்படியே நடக்கக்கூடிய நல்ல நாளாக நண்பர்கள் மூலமாக, காதல் மூலமாக, எதிர்பாலினத்தவரின் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய யோக நாளாக அமைந்திருக்கிறது கன்னிராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு எதிலும் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய சிறப்பான நாள் இன்னைக்கு. போட்டி இல்லாமல் வெற்றிகள் கிடைச்சிரும். இந்த அன்னப்போஸ்டாக நிற்கிறாங்கன்னு சொல்கிறாங்க இல்லையா, நம்ம எதிர்த்து போட்டியாளர்களே இல்லை, அல்லது கண்ணு கட்டிய தூரம் வரைக்கும் எதிரியே காணோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெருமிதமாக சொல்லுவீங்க இல்லையா, அதை மாதிரி உங்களுடைய திறமைகளை பார்த்து வியந்து போய் இந்த இடத்துல இவர்கிட்ட போட்டி பண்ணோம்னா நமக்குத்தான் இங்கே தோல்விகள் நிச்சயமாக இருக்கும் என்பது போல எதிரிகளை மனமாற்றம் அடைந்து சற்று ஒதுங்கக்கூடிய நாளாக இந்த நாள் அப்படியே துலாம் ராசிக்காரர்கள் அனைவருக்குமே அமைந்திருக்கிறது. ஆறாம் பாவகத்தில் சுப நிலைமையில ராகு இருக்கும் பொழுது எப்பொழுதும் மிகப்பெரிய நல்ல பலன்கள் ஏற்படும். அதே போலவே 12ஆம் பாவத்தில் கேது இருக்கும்போது விரயங்கள் தடுத்து நிறுத்தப்படக்கூடிய அமைப்பும் ஒன்று. ஆகவே இன்றைக்கு நல்ல வருமானம் வந்து அதனை அப்படியே சேமிக்கக்கூடிய தன்மை, அல்லது அந்த வருமானத்தின் மூலமாக வீடு, வாகனம் போன்ற தங்கம் போன்ற ஒரு ஆடை அணிகலன் ஒரு மனைவிக்கு அல்லது பெண் குழந்தைக்கு இந்த மாதிரி சில விஷயங்களை வாங்கினேன், அல்லது கணவருக்கு ரொம்ப நாளாக தேவைப்படுகின்ற ஒரு டெபாசிட்டை கொண்டு போய் கட்டினேன், கணவருடைய வேலைக்கு தொழிலுக்கு கொஞ்சம் உதவி செய்தேன் என்பது மாதிரியான நல்ல மன அமைப்புகளை பெண்கள் இன்னைக்கு அடையக்கூடிய ஒரு சிறப்பு நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. ஆணுக்கும் பெண்ணுக்கும் இன்றைக்கு சரியான இணக்கம் இருக்கக்கூடிய நாளாக கூட துலாம் ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே சொல்ல முடியும். ஆகவே குடும்பம் சந்தோஷமாக இருக்கக்கூடிய நல்ல நாள் துலாம் ராசிக்காரர்கள் எல்லோருக்கும் வயதிற்கு ஏற்ற வகையில் இன்றைக்கு. விருச்சிகராசிக்காரர்களுக்கு புத்திரபாக்கியம் கிடைக்கக்கூடிய சிறப்பு நாள் இன்றைக்கு. ஐந்தாம் பாவகத்தில் ராகு இருப்பது புத்திரபாக்கியத்தை தடை செய்யுமே அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஐந்தாம் பாவகாதிபதியாகிய குரு பகவான் வலிமையாக இருக்கக்கூடிய அமைப்பு. இன்னும் 2 வாரங்களில் நடக்கக்கூடிய அமைப்பின் மூலமாக குரு பகவான் சுபருடைய வீட்டில் மாறி உங்களுடைய ராசியை பார்க்க போகிறார். ஆகவே இந்த வருடத்திற்குள்ளாகவே நீண்ட நாட்களாக புத்திரபாக்கியம் இல்லாத, புத்திரபாக்கியம் குறைவாக இருக்கக்கூடிய, மருத்துவத்தில் கூட சில பலன்கள் வந்து நெகட்டிவாக சொன்னவர்கள் எல்லோருக்குமே குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அடிப்படை அமைப்புகள், புனிதமான கருவுறுதல் போன்ற அமைப்புகள் நடக்கக்கூடிய சிறப்பான நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. சிறு குழந்தைகளை பற்றி கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தவங்களுக்கு கூட இன்றைக்கு குழந்தைகளை பற்றி ஒரு நல்ல உணர்வே ஏற்படும். பேச்சு வரலங்க, நடக்க வரலங்க, சரியாக அவர் வந்து மற்ற குழந்தைகளை மாதிரி இயல்பாக இல்லை, எப்போவுமே அழுது கொண்டிருக்கிறார், எப்போவுமே தூங்கி கொண்டிருக்கிறார். சில விஷயங்களில் மருத்துவர்கள் இந்த மாதிரி சொல்கிறாங்க, அந்த மாதிரி சொல்கிறாங்கன்னு கொஞ்சம் வெளியே சொல்ல முடியாத அளவிற்கு வேதனைகளில் இருக்கக்கூடிய தம்பதிகள் எல்லாருக்குமே இன்றைக்கு குழந்தைகளை பற்றிய கவலைகள் தீரக்கூடிய நல்ல நாளாகவும் இந்த நாள் அமையும். வயதானவர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு அதிர்ஷ்டங்கள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. 60 வயது ஆகின்றது, இன்னும் சொந்த வீடு பற்றிய ஒரு அமைப்புகளும் இல்லை, ஒரு சின்ன ஃப்ளாட்டாவது வாங்கிடலாம்னு நினைக்கிறேன், கடனுக்காவது வாங்கிடலாம்னு நினைக்கிறேன்றவங்களுக்கெல்லாம் அதற்கான அமைப்புகள் நிறைவேறக்கூடிய நல்ல நாளாகவே அமைந்திருக்கிறது விருச்சிகத்தினர் எல்லோருக்குமே இன்றைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு தாய் மீது கொண்டிருந்த கவலைகள் விலகக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். தூரத்தில் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்கள், பொதுவாகவே தனுசு ராசிக்காரர்கள் குடும்பத்தை ரொம்ப நேசிக்கிறவங்களா இருப்பீங்க. அதுவும் அம்மா அப்பாவுக்கு ரொம்ப கடன்பட்டவர்களாக இருப்பீங்க. நல்ல தாய் நல்ல தகப்பனை கொண்டவர்களாக இருப்பீர்கள். இப்படிப்பட்டவர்கள் எல்லாருக்குமே நம்ம தாய் தகப்பனை விட்டு பிரிஞ்சிருக்கிறோமே, அவர்களுடைய வயதான காலத்தில் அவர்களுக்கு ஏதானும் சேவைகளை செய்ய வேண்டுமே என்கின்ற எண்ணத்தில் இருப்பவர்களுக்கு அதற்கான சில அறிமுகங்கள், சில அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். தனித்திருக்கின்ற தாய் கூட இன்றைக்கு உங்களை தேற்றக்கூடிய நாளாக, பரவாயில்ல, இங்கே நான் நல்லா தான் இருக்கிறேன், நீ இங்கே உன் வேலையை பாரு, நீ தான் எனக்கு முக்கியம், என்னுடைய உடலோ என்னுடைய ஆரோக்கியமோ எனக்கு பெருசு கிடையாது, நீ நல்லா இருக்கிறது முக்கியம் என்று தெய்வத்துக்கு நிகரான தாய் உங்களை தேற்றுகின்ற நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. சிலருக்கு இன்றைக்கு ரொம்ப நாள் சேர்த்து வைத்திருக்கின்ற பொருளை செலவழிக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. ஒரு வீடு வாங்குறது, வாகனம் வாங்குறது, அல்லது ஏற்கனவே வீட்டுக்கு அட்வான்ஸ் கொடுத்து வைத்திருப்பவர்கள் வீட்டை முடிக்கக்கூடிய அளவிற்கு பொருள் திரட்டக்கூடிய அமைப்பு, கடன் வாங்கியாவது அந்த வீடு முடித்து விட வேண்டும் என்கின்ற ஒரு மாதிரியான தன்னை பற்றிய நம்பிக்கைகள் வரக்கூடிய, ஒரு 7 வருஷமா அவங்கள பற்றி நம்பிக்கை வராத அமைப்பு. ஒரு 30,000 ரூபா 40,000 ரூபா டியூ கட்டணும்னு சொன்னால் எங்கே போகிறது அந்த டியூவுக்கு என்பது மாதிரியான வீடு வாங்குவதை தள்ளி தள்ளி போட்டு வைத்து கொண்டிருந்த தனுசு ராசிக்காரர்கள் அனைவருக்குமே உங்களுடைய வருமானத்தை பற்றியும் உங்கள் மீதும் நம்பிக்கை வந்து ஒரு வீடு வாகன அமைப்புகளில் நல்ல நிறைவான பலன்கள் நடக்கக்கூடிய யோக நாளாக அமைந்திருக்கிறது தனுசு ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு நற்பெயர் கிடைக்கக்கூடிய யோக நாள், உதவிகள் கிடைக்கக்கூடிய நாள். இது நாள் வரைக்கும் அடுத்தவங்களுடைய உதவியை மட்டுமே எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்து வாழ்க்கையை நகர்த்தி கொண்டிருந்தவர்களுக்கு மற்றவர்களுக்கு நீங்கள் உதவி செய்யக்கூடிய அளவிற்கு பொருளாதார வலிமை, பண உறவு, வேலை தொழில் அமைப்புகள் எல்லாம் நல்லா இருக்கக்கூடிய, நீங்கள் தலை நிமிர்ந்து நடக்கக்கூடிய அந்தஸ்து கௌரவம் உயரக்கூடிய சிறப்பான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. மூன்றாம் இடத்துல ராகு இருக்கிறதுன்றது 18 வருஷங்களுக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய ஒரு சிறப்பு நிகழ்வு. 3, 6, 11ஆம் இடங்களில் மட்டும் கோச்சார அமைப்புகள், அந்த 3 பாவங்களில் மட்டும்தான் பாவர்கள் மிகப்பெரிய நல்ல பலனை செய்வாங்க. இப்போது ராகு நல்ல பலனை செய்யக்கூடிய அமைப்பில் இருக்கிறார். ஏற்கனவே ஜென்மச்சனி முடிய போகின்றன, ஒரு 7 மாசமோ 8 மாசமோ தான் இருக்கு. இந்த ஜென்மச்சனி முடிந்ததற்கு பிறகு ஒரு படு ஸ்பீடில் வாழ்க்கை இருக்கும் என்பதற்கான ஒரு அச்சார அடிப்படை நிகழ்வுகளை, அடிப்படை அம்சங்களை உருவாக்கி கொடுக்கக்கூடிய அமைப்பாக இந்த வருடம் முழுவதும் மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு செய்வார் என்பதால் அனைத்தும் நன்றாக இருக்கக்கூடிய சிறப்பான நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. சகோதர ஒற்றுமை இருக்கும், குடும்பத்தில் நல்லது நடக்கும். இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு கணவன் மனைவி ஒற்றுமை இருக்கும். கணவனின் மீது அதிருப்தி கொண்டிருந்த மகர ராசிக்கார மாதரசிகள் அனைவருக்குமே கணவர் உங்களுடைய சொல் பேச்சு கேட்கக்கூடிய அமைப்பு. ஏன்னா கெட்டதுக்கு பிறந்ததான அறிவு வருது, இவ்வளவும் கெட்டு போச்சு, பொண்டாட்டி பேச்சை கேட்டிருந்தா நல்லா இருந்திருப்போம் என்பது மாதிரியான உங்களின் மீது மதிப்பு வைக்கக்கூடிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது மகரத்தினர் எல்லோருக்கும் இன்று. கும்பராசிக்காரர்களுக்கு திடீர் தனலாபம் வரக்கூடிய, எதிர்பாராத பண வரவு வரக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. ரொம்ப நாளாக கொடுத்து வச்சிருக்கிறேன், ஆனால் திருப்பி வாங்க முடியல, இவர்கிட்ட போய் ஏன் பண விஷயத்தில் மாட்டுனேன்னு தெரியல, வட்டிக்காக ஆசைப்பட்டு பணத்தை கொடுத்து விட்டேன், இப்போது வட்டியும் வரல, என் பணமும் வரல, இந்த மாதிரியான பண விஷயத்தில் குழப்பமாக இருக்கிறவங்களுக்கு ஒரு ஆறுதலாக கொடுத்த பணத்தில் ஏதோ ஒன்று திருப்பி வரக்கூடிய அமைப்புகள் இப்போது கண்டிப்பாக கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு. எந்த இடத்துல அதிகமான ஆசையும் எதிர்பார்ப்பும் இருக்கோ அந்த இடத்துல தான் இப்போது சனி பகவான் கும்பராசிக்காரர்கள் அடிச்சுக்கிட்டு இருக்கிறார். குடும்பத்தை ஆதரிப்பவர்கள், கொஞ்சம் ஆசை வைத்திருப்பவர்கள் அனைவருக்குமே குடும்பத்தில் குழப்பம். வேலை தொழில் அமைப்புகளில் ஒரு மாதிரியான ஒரு அடிக்ட்னு சொல்லுவோம் இல்லையா, நான் வேலை ஒர்க்காலிக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த வேலையை நேசிப்பவர்களுக்கு சரியான வேலை அமைப்புகள் இல்லை அல்லது வேலையே இல்லை. ஒரு நிலையில குழந்தைகளின் மீது அதிக ஆசை வைத்திருப்பவர்களுக்கு குழந்தைகள் நமக்கு அதற்கேற்றாற் போல ஒரு நல்ல தன்மையை திருப்பி கொடுக்க முடியாத ஒரு அமைப்புகள் இருக்கக்கூடிய, அனைத்தும் குழப்பமாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கின்ற இந்த நாளில் கும்பராசிக்காரர்களுக்கு ஓரளவிற்காவது தெளிவுகள், கொஞ்சம் பணவரவுகள், லாபங்கள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும்.
தூரத்தில் இருக்கக்கூடிய நட்புகளிடமிருந்து கொஞ்சம் உதவிகளும் கிடைக்கும். சொந்தக்காரங்க கூட வெளிநாட்டில் இருந்தாங்கன்னா, குறிப்பாக மேற்கு நாடுகளில் இருக்கக்கூடியவர்களிடமிருந்து நல்ல பலன்களை இப்போது எதிர்பார்க்கலாம். பக்கத்தில் இருப்பவர்கள் உதவிகளை செய்யாமல் தூர இடங்களிலிருந்து உதவிகள் வரக்கூடிய நல்ல நாள் கும்பராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு மத்தியானத்திற்கு பிறகு, சாயந்தரத்திற்கு பிறகு புத்துணர்வுகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். இன்றைக்கு நான் 2 பலனாக பிரிப்பேன். காலையிலிருந்து மத்தியானம் வரைக்கும் வெயில் தாடுற வரைக்குமே கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் உற்சாகம் இல்லாமல் இருப்பீங்க. என்ன செய்வது ஏது செய்வது போன்ற குழப்பங்கள் இன்றைக்கு கண்டிப்பாக இருக்கும். ஆனால் மதியத்திற்கு பிறகு ஒரு 3 மணிக்கு பிறகு எல்லாமே கொஞ்சம் மாறி இருட்டியதற்கு பிறகு நீங்கள் சாதனைகளை செய்யக்கூடிய இயல்பான பண வரவு போன்றவைகள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் வரை அமையும். அன்றாடம், அதாவது இன்றைக்கே சமைத்து இன்றைக்கே விற்றுவிட போகக்கூடிய அமைப்புகள், இன்றைக்கே விளைந்து இன்றைக்கே விற்றுவிட போகக்கூடிய ஒரு காய்கறி பழம் போன்ற அமைப்புகள், உடனடியாக 24 மணி நேரத்துக்குள்ள விற்று தீர வேண்டிய அமைப்புகளை கொண்டிருக்கக்கூடிய மீனராசிக்காரர்கள், அவற்றை தயாரிப்பவர்கள் விற்பவர்கள் எல்லாருக்குமே நிறைவான லாபங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். ஒரு மாசமாகவே எனக்கு சுத்தமாக வருமானம் இல்லைங்க, தினசரி நான் கொண்டு போக போகின்ற பொருள் வந்து விற்கவே மாட்டேங்குது, கூடுதலாக நஷ்டத்தையும் அமைச்சிருது, நான் வந்து சேமிக்கின்ற பொருளை வச்சிருக்கல, இன்னைக்கு வித்தணும்னா இன்னைக்கே வித்தணும், இந்த மாதிரியான விஷயங்களில் கடும் நஷ்டத்தையும் கடும் மன உளைச்சலையும் கொண்டிருக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு ஒரு மாதம் நீங்கள் அடைந்த அத்தனை அமைப்புகளிலிருந்து பாதி அளவு சிக்கல்கள் தீர்வதற்காகவாவது ஒரு 10 நாள் வருமானம் சேர்த்து வரக்கூடிய நல்ல நாளாகவே இந்த நாள் அப்படியே அமைந்திருக்கிறது. நட்புகளிடையே இருந்த விரோதம் கூட இப்போதைக்கு விளக்குகின்ற நல்ல நாளாக இந்த நாள் அமையும். இளைய பருவத்தினருக்கு திருமணம் கைகூடுகின்ற ஒரு நல்ல சுப நாளாக, அடிப்படை அமைப்புகள் உருவாகக்கூடிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது மீனத்தினர் அனைவருக்கும் இன்று. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். இன்றைக்கு நம்முடைய sunlife நேயர் கேட்டிருக்கின்ற ஒரு சிறப்பு நல்ல கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தா, ஐயா அடிக்கடி விளக்க பகுதிகளிலையும் சரி ராசி பலன் பகுதியிலையும் சரி இந்த சஷ்டாஷ்டகம் என்கின்ற ஒரு அமைப்பை சொல்றீங்க, அது ஒரு தோஷமாக கூட சில நேரங்களில் சொல்றீங்க, அது பற்றிய ஒரு விளக்கத்தை எளியவர்களுக்கு சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. உண்மையில் இந்த சஷ்டாஷ்டகம் என்பது 6க்கு 8 அப்படிங்கிற தமிழ் பொருள்படும். சஷ்டம் அஷ்டம், சஷ்டம்னா 6, அஷ்டம்னா 8. அப்போ இந்த சஷ்டாஷ்டகம் என்பது 6ஆகவும் 8ஆகவும் இருக்கக்கூடிய சில பல தோஷங்களை சொல்லுகிறது. எந்த ஒரு இடத்துலையும் இந்த 6 8 என்பது ஓரளவிற்கு பலனே தராத நெகட்டிவான அமைப்புகளாகத்தான் ஜோதிடத்தில் சொல்லப்படுகிறது. 12 பாவகங்களை கொண்டிருக்கின்ற இந்த ஜோதிட சாஸ்திரத்தில் 6ஆம் பாவகமும் 8ஆம் பாவகமும் மனிதனுக்கு தொல்லைகளை தரக்கூடிய பாவகங்கள். ஐயா 8ஆம் பாவகத்தில் ஆயுள் மட்டுமே இருக்கிறதே, ஆயுள் மிகப்பெரியதாயிற்றே, ஆயுள் இருந்தால் தானே அனைத்தையும் அனுபவிக்க முடியும் அப்படிங்கிற யோசனை உங்களுக்கு வந்து விட்டால், உண்மையை சொல்லப்போனால் அந்த மத ரீதியாக சமய ரீதியாக ஆன்மீக ரீதியாக பார்த்தோமேனால் இனிமேல் நம்ம பிறக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க இல்லையா, என்ன வேண்டும் உனக்கு அப்படின்னு சொன்னா இறைவனிடம் நம்ம கேட்பது பிறவாமை தான். அப்படி பிறவாமை என்கின்ற ஒரு அமைப்பு வந்துவிட்ட போது பிறந்ததே தப்பு என்கின்ற ஒரு நிலையும் வந்துடுது. ஆகவே 8 என்பது ஆயுளை கொடுக்கக்கூடிய, பிறவியை கண்டினியூ ஆக்கக்கூடிய, பிறந்தது தொடர்பான அத்தனை விஷயங்களையும் நெகட்டிவாக கொடுக்கக்கூடிய அமைப்பு என்பதுதான் உள்ளார்ந்த நிலையில பார்க்கும்போது சில பல விளக்கங்களாக தெரிகிறது. ஆகவே இந்த 6 8 எந்த அமைப்புகளிலும் நன்றாக இல்லாத ஒரு அமைப்பு தசாபுக்தி அமைப்புல சஷ்டாஷ்டகமாக வந்துட்டா. தசாநாதனும் புக்திநாதனும் 6 8ஆக இருந்தால், ஒருவர் 6ஆக இருந்தால் இன்னொருத்தர் 8ஆகத்தான் இருப்பார். சஷ்டாஷ்டகம்ன்றது ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னாலும் சரியாகவே இருக்கும். ஒருவருக்கு 6ஆக இருக்கும், இன்னொருவருக்கு 8ஆக இருக்கும். புக்திநாதனும் அந்தரநாதனும் 6 8ஆக இருந்தால், அல்லது தசா புக்தி அந்தரநாதர்கள் 6 8 அப்படிங்கிற ஒரு பின்னப்பட்ட அமைப்புகள் இருந்தாலே அந்த தசாபுக்தி அமைப்புகள் நல்லவைகளை செய்யக்கூடிய அமைப்பாக இருந்தாலும் தலைகீழாக சாதகமற்றவைகளை கெடுதல்களை செய்யக்கூடிய நிலையாக அப்படியே வந்து விடுகிறது. ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா அந்த 6 8 அமைப்புகளை இருக்கக்கூடிய கிரகங்கள் கூட சரியான ஒரு பலன்களை செய்வதில்லை. அவைகளுடைய தசாபுக்திகள் வரல என்றாலும் கூட எதிரெதிர் நிலையில் இருக்கும்போது பார்வை அமைப்புகளில் ஒன்றுபடக்கூடிய தன்மைகளை கொண்டிருக்கக்கூடிய இந்த கிரகங்கள் 6 8ஆக அமையும் போது சில பல சோதனைகளை தந்து விடுகின்றன என்பதுதான் உண்மை. குறிப்பாக நண்பர்கள் 6 8 இருக்கக்கூடாதுங்க. சுக்கிரனும் சனியும் புதனும் நண்பர்கள் இல்லையா? சுக்கிரனும் புதனும் பக்கத்தில் பக்கத்தில் தான் இருப்பாங்க. அதே நேரம் சுக்கிரனும் சனியும் அல்லது சனியும் புதனும் இது போன்றவர்கள் 6 8ஆக இருக்கும்போது ஏறுக்குமாறாக பலன் தருகிறார்கள் என்பதுதான் உண்மை. இதைத்தான் நான் வேறொரு விஷயங்களில் ஒரு ஜாதக பலன் அறிகின்ற விஷயங்களில் சில விளக்கங்களை சொல்லுவேன். அதாவது நண்பர்கள் தங்களுக்குள் கேந்திரங்களாகவும் எதிரிகள் தங்களுக்குள் கேந்திரங்களாகவும் இருக்கக்கூடிய ஜாதகம் ராஜயோக ஜாதகம்னு சொல்லுவேன். மிகப்பெரிய சாதனையாளர்களை பார்த்தீர்களேயானால் அவர்களுக்கு இந்த அமைப்பு பெரும்பாலும் முக்கியமாக இருக்கும். 8 கிரகங்களும் 9 கிரகங்களும் அப்படியே ஒரு நிலையில கேந்திர கோணங்களில் இருக்கும்போது பிறந்தவர்களை பார்த்தீர்களேயானால் அவரவருடைய ஜாதக வலிமைக்கேற்ப ஒரே ஒரு ஏதாவது ஒரு துறையில நல்ல விதமான சாதனைகளை செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். இதற்கு ஒரு விதிவிலக்காக சொல்லலாம். குருவும் சுக்கிரனும் மொத்தம் சஷ்டாஷ்டகமாக இருந்தால் யோகத்தை செய்வாங்க. ஏன்னா குருவும் சுக்கிரனும் ஜென்ம விரோதிகள். அதே போலவே சனியும் சூரியனும் சஷ்டாஷ்டகமாக இருந்தால் நல்ல பலன்களை செய்வாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஜென்ம விரோதிகள். ஜோதிடம் என்பது புரிந்து கொள்வதற்கு கடுமையான குழப்பங்களை கொடுக்கக்கூடிய, முரண்பாடுகள் அடைந்த லாட்டரல் திங்கிங்காக புரிந்து கொள்ளக்கூடிய, லாஜிக்கலாக புரிந்து கொள்ளக்கூடிய சில நிலை அமைப்புகள். ஆகவே இப்போது நான் சொன்னதற்கு குருவும் சுக்கிரனும் சஷ்டாஷ்டகமாக இருக்கும்போது ரெண்டு பேரும் ஆட்சியாக இருப்பாங்க. சனியும் சுக்கிரனும் சஷ்டாஷ்டகமாக இருக்கும்போது ரெண்டு பேரும் இயல்பு நிலைகளை இழக்காமல் இருப்பார்கள் என்பதை புரிந்து கொண்டு இந்த 6 8 என்பது பெரும்பாலும் சாதகமற்ற பலன்களை தருகிறது என்பதை புரிந்து கொண்டாலே ஜோதிடம் கைவந்துவிடும் என்பதுதான் உண்மை. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் அடுத்த ராசி பலன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.